Some form of adulterant அதுல இருக்கு, அதுவே தவறு தான்.
பண்ணி தான் சம் ஃபார்ம் ஆஃப் அடல்ட்ரன்ட் சொல்லி நிறைய அடல்ட்ரன்ட் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. டிடிடி தேவஸ்தானம் அந்த போர்டு போர்டுடைய மெம்பர்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்களேன், எல்லாரும் அப்படியே யோக்கிய சிகாமணிகளா? அங்க இருக்கிற பேர் பாதி பேர் மேல கேஸ் இருக்கு. இல்ல
இல்ல அதான் இப்ப அரசியல் ஆயிடுச்சா இது இப்ப?
கண்டிப்பா அரசியல் நோக்கத்தோட தான் பண்றாங்கன்னு தான் தோணுது.
இல்ல இதுல வந்து இப்ப திருப்பதி கோயில்ல வந்து பரிகாரம் பண்றாங்க,
இவர் பவன் கல்யாண் பண்றதெல்லாம் வந்து அப்பட்டமா தெரியுது இல்ல, it is a political drama அப்படின்ட்டு. அப்ப அரசாங்கம் நெய்யில வந்து கலப்படம் இல்லை அப்படின்னு நீங்க ஒத்துக்கிறீங்கன்னா அப்ப அரசாங்கம் வந்து சரியா தானே நடத்திட்டு இருந்தது. அப்ப அது அரசாங்கம் கையிலேயே அந்த அறநிலையத்துறை இருக்கிறதுல என்ன தவறு இருக்க போகுது? இந்த ஒரு அக்யூசேஷனை சந்திரபாபு நாயுடு வைக்கும் பொழுதே பிஜேபி ஐடி செல் வந்து சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவ் ஆயிட்டாங்க.
பிஜேபி வேற தெலுங்கு தேசம் வேற இல்ல.
இல்லையே, தெலுங்கு தேசம் இன்னைக்கு வந்து ஒரு கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற கதை தான்.
ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறதுனால இந்த
என்ன ஜெகன்மோகன் ரெட்டி வந்தா ஒவ்வொரு லட்டுவையும் பர்சனலா அவ புடிச்சு வச்சாருங்க. இது இல்லாம
சர்டிபிகேட்டை கொடுக்கறது யாரு? ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா?
என்ஏபிஎல் அக்ரெடிட்டட் லெபார்டரி இருக்கும். அது it's central government accredited laboratory தானே. அவங்க கொடுக்கக்கூடிய சர்டிபிகேட் இருந்தா தான் மேலேயே போக முடியும். வைணவ பார்ப்பனர்களை தாண்டி அங்க எத்தனை பேர் இருக்க முடியும் லட்டு செய்யற இடத்துல?
லட்டு அவங்க மட்டும் தான் செய்வாங்களா?
அவங்க மட்டும்தான் செய்யணும். அப்ப இந்த ஹிந்துக்கள் எல்லாம் நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்டீங்க, விட்டுட்டீங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் dr sharmila அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருப்பதி லட்டு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக மாறி இருக்குது. திருப்பதி லட்டுல கலக்கப்படுகிற அந்த நெய், அந்த நெய்யில வந்து சில கலப்படங்கள் இருப்பதாக ஆய்வுல சொல்லியிருக்கிறாங்க. அது இன்னும் தெளிவான ஒரு முடிவை சொல்லலை. அது எந்த மாதிரியான கலப்படம், ஒருவேளை மிருகங்களுடைய கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றதெல்லாம் தெரியுது. ஆந்திரா மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலும் இந்த விவாதங்கள் நடக்குது. இந்துக்களை வந்து புண்படுத்திட்டாங்க அப்படின்னு ஒரு ஹிந்து சென்டிமெண்ட்டா அது பார்க்கப்படுது. எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஓரளவுக்கு I agree with it. Hindu sentiments அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா இருக்கு. திருப்பதி அப்படிங்கிறது இந்துக்களுக்கு ரொம்ப புனிதமான ஒரு ஸ்தலம். நிறைய நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடிய இந்துக்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா புரட்டா மாதம் புரட்டாசி மாதம்லாம் பெருமாளுக்கு விரதம் இருந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம திருப்பதிக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ இந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸ் வந்து இதில் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து எனக்கும் உடன்பாடு இருக்கு. அது அவங்க மத நம்பிக்கை சம்மந்தப்பட்ட விஷயம், அதில் நாம கேள்வி கேட்க முடியாது. நம்ம எப்படி ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் பீஃப் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பேசும்பொழுது அவங்களுக்கு ஆதரவாக நம்ம நிற்கிறோமோ, இங்க வந்து அவங்க ஹிந்துக்களுடைய பிரசாதத்துல இது போன்ற கலப்படங்கள் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க சென்டிமெண்ட் ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது டெஃபினட்டா அவங்களுக்கு ஆதரவா நாம நிற்போம்.
இல்ல ஆனா நடந்திருக்கா இல்ல நடந்திருக்குன்னு சொல்றாங்களா?
எக்ஸாக்ட்லி அதுதான் நான் வரேன். ஹிந்து சென்டிமெண்ட்ஸை வந்து யாரு புண்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியாக இருக்கு. ஹிந்து சென்டிமெண்ட்ஸ் புண்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா எதற்காக புண்படுத்தப்பட்டிருக்கு, என்ன அஜெண்டா இது பின்னால இருக்கு அப்படிங்கிறத நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தி மூணாம் தேதி டிடிடியோடைய அந்த புது சேர்மன், அதாவது சந்திரபாபு நாயுடு அரசாங்கம் அமைக்கிறதுக்கு அப்புறம் ஷியாமலா ராவ்னு நினைக்கிறேன் அவர் பேரு, அவர் வந்து சேர்மனா வந்ததுக்கு அப்புறம் ஜூன் ஜூலை டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு அவர் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுக்குறாரு. அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் தெளிவா ரெண்டு விஷயங்கள் சொல்றாரு. ஒன்று வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, சில கன்சைன்மெண்ட்ல வந்து அடல்ட்ரேஷன் இருக்கு அப்படிங்கிறத நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம், அது வனஸ்பதி அப்படின்னு தெளிவா அவர் அதுல மென்ஷன் பண்றாரு. அதுவும் வந்து என்ஏபிஎல் அக்ரெடிட்டட் லேப்ல இதை நாங்க செக் பண்ணோம். இதுதான் அவர் வந்து டுவெண்ட்டி தேர்ட் ஜூலை கொடுத்த ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. இவங்க சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா, என்டிடிபியோடைய ரிப்போர்ட், என்டிடிபியோடைய ஆத்தென்டிசிட்டியை வந்து நாம கேள்வி கேட்க முடியாது. அது வந்து ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன், அதனால அவங்களுடைய ஆத்தென்டிசிட்டியை நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஆனா அந்த ரிப்போர்ட்டை படிக்கும் பொழுதே அதுல ரெண்டு மூணு விஷயங்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. ஒண்ணு வந்து இது ப்ரிலிமினரி ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவா சொல்றாங்க. இதுல இருக்கக்கூடிய வேல்யூஸ் வந்து ஃபால்ஸ் பாசிட்டிவ்ஸா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் வந்து சஸ்பெக்டட் அடல்ட்ரண்ட் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்களே தவிர ரொம்ப கிளியர் கட்டா இன்னென்ன அடல்ட்ரண்ட் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லல. இதை ஃபர்தர் டெஸ்ட்டை வச்சு தான் நீங்க கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிறத தெளிவா அந்த ரிப்போர்ட்லயே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாயுடு கவர்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இருந்திருக்கலாமோ, இதை வந்து ஃபர்தர் அனாலிசிஸ்க்கு சப்ஜெக்ட் பண்ணிட்டு இன்னும் ரெண்டு ரெப்யூட்டட் லேப்ஸ்ல கொடுத்து ஒண்ணுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு அனிமல் ஃபேட்ஸ் எல்லாம் நீங்க வந்து அப்படி பொத்தாம் பொதுவாக ஒரு ப்ரிலிமினரி டெஸ்ட்ல வந்து நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாதுங்க. எவ்வளோ இருக்கு, என்ன பர்சன்டேஜ் ஆஃப் அடல்ட்ரேஷன் இருக்கு, என்ன அனிமல் ஃபேட் இன்வால்வ்டா இருக்கு அப்படிங்கறத அதற்கான ஸ்பெசிபிக் டெஸ்ட் கேலிபிரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி தான்
இல்ல, ஆனா சம் ஃபார்ம் ஆஃப் அடல்ட்ரண்ட் அதுல இருக்கு, அதுவே தவறு தான்.
சம் ஃபார்ம் ஆஃப் அடல்ட்ரண்ட் சொல்லி நிறைய அது தவறு தான், நான் இல்லைன்னு சொல்லல. சம் ஃபார்ம் ஆஃப் அடல்ட்ரண்ட் இருக்கு அப்படிங்கிறது தவறு தான், அது பிளான்ட் ஃபேட்டா அனிமல் ஃபேட்டான.
புனிதமாக கருதப்படக்கூடிய
பட் இங்க இவங்க இதை எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அடல்ட்ரண்ட் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்ல, அது அனிமல் ஃபேட்டா இருக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இது வனஸ்பதியா இருந்ததுன்னா இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையா ஒரு சர்ச்சையா இது உருவெடுத்திருக்காதோ அப்படின்னு எனக்கு தோணுது.
புனித புனிதமாக கருதப்படுகிற திருப்பதி பிரசாதம் அதுல வந்து ஏதோ கலப்படம்னாலே வந்து அது பிரச்சனை தானே அப்படின்னு பேசுறாங்க.
ஏன்னா கலப்படம் அப்படிங்கிறது பிரச்சனை தான். ஆனா இவங்க வந்து இதை எப்படி இந்த நியூஸை கொண்டு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் கலப்படம்னு அவங்க சொல்லல, அனிமல் ஃபேட் கலந்துருக்கு அப்படிங்கிறத இதை வந்து அவங்களுடைய இந்துக்களுடைய புனிதத்தன்மையை கெடுத்துட்டாங்க, அனிமல் ஃபேட்டை யாரோ வேணும்ட்டே இதுல கலக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தானே சந்திரபாபு நாயுடு பேசுறாரு. இப்போ நீங்க ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு இவ்வளவு சீரியஸ் அக்யூசேஷன் ஒண்ணு நீங்க எதிர்கட்சி மேலேயும் அதோட தலைவர் மேலேயும் நீங்க எப்படி வைக்க முடியும்? How far is it valid? எந்த அளவுக்கு is it responsible? நீங்க உண்மையிலேயே ஹிந்து சென்டிமெண்ட்ஸை மதிக்கிறவரா இருந்திருந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? இது பெரும்பாலான ஹிந்துக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறத உணர்ந்திருப்பீங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ சீரியஸான ஒரு அலிகேஷனை நீங்க வைக்கும் பொழுது அதற்கான அன்டினயபிள் ப்ரூஃபை நீங்க கையில வச்சுக்கிட்டு இந்த அக்யூசேஷனை வச்சிருந்தீங்கன்னா நாம வந்து சப்போர்ட்டா நிக்கலாம். இல்ல நாம சொல்லலாம் நீங்க சொல்றது நியாயம்தான், அப்ப இதுல அடல்ட்ரேஷன் நடந்திருக்கு, அனிமல் ஃபேட்ஸ் கலந்திருக்கு, அப்ப இது தெரிஞ்சு செய்யப்பட்டதா இல்ல தெரியாம ஏதோ எரர்ல இது நடந்துருச்சா அப்படிங்கிற ஆங்கிள் வந்து நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணோம்.
இல்ல, அப்படி இருந்தாலுமே கூட அதற்கு கவர்மெண்ட் எப்படி காரணமாகும் தானே ஜெகன் கேக்குறாரு.
அவர் அவர் கேட்கறதுல ரொம்ப வேலிடா ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து அவர் கேட்கிறாருங்க. ஜூலை இருபத்தி மூணாம் தேதி கொடுத்த பிரஸ் மீட்ல அப்பவே அன்னைக்கு அன்னை ஜூலை இருபத்தி மூணு இந்த ரிப்போர்ட் உங்க கையில வந்துருச்சு அப்படிங்கிறது தெளிவா அந்த ரிப்போர்ட்ல இருந்தே தெரியுது. அப்ப அன்னைக்கு சொல்லாம ரெண்டு மாசம் மௌனமா இருந்துட்டு இப்ப ஏன் சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் கேட்கிறார். அதே மாதிரி பதினெட்டாம் தேதி செப்டம்பர் வந்து சந்திரபாபு நாயுடு பேசும்போது என்ன சொல்றாரு, இது போன்ற அடல்ட்ரேட்டட் கீயை யூஸ் பண்ணி தான் இங்க பிரசாதம் செய்யப்பட்டிருக்கு, பக்தர்கள் ஏமாத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இதுக்கு டைரக்டா ஒய்எஸ்ஆர் ஜெகன் is responsible அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. ஆனா நேத்து பிரஸ் மீட்ல டிடிடி சேர்மன் வந்து ஷியாமலா ராவ் வந்து என்ன சொல்றாரு, அடல்ட்ரேட்டட் கீயை நாங்க யூஸ் பண்ணல, அந்த கண்டெய்னர்ஸை நாங்க திருப்பி அனுப்பிட்டோம், லட்டுவோட புனிதத்துவத்தை வந்து நாங்க காப்பாத்திட்டோம்னு சொல்றாரு. அப்ப இன்னைக்கு நீங்க பண்ணக்கூடிய பரிகார பூஜை தேவையற்ற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அப்ப இன்னைக்கு நீங்க சொல்றது உண்மைனா அன்னைக்கு சந்திரபாபு நாயுடு சொன்னது பொய் அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப ஒரு அனுமானத்துல ஒரு அசம்ஷன்ல ஒரு கண்டெய்னர்ல வந்து அடல்ட்ரேஷன் இருக்குங்கிறதுக்காக இதுக்கு ப்ரீவியஸா அவங்க சப்ளை பண்ண கண்டெய்னர்ஸ்ல அடல்ட்ரேஷன் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற அசம்ஷன்ல இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறது வந்து நியாயமான ஒரு விஷயம் இல்ல இல்ல
இல்ல அதான் இப்ப அரசியல் ஆயிடுச்சா இது இப்ப?
கண்டிப்பா அரசியல் நோக்கத்தோட தான் பண்றாங்கன்னு தான் தோணுது.
இல்ல இதுல வந்து இப்ப திருப்பதி கோயில்ல வந்து பரிகாரம் பண்றாங்க, அது ஆன்மீக ரீதியில பண்றனா கூட, இப்ப முதலமைச்சர் வந்து பரிகாரம் பண்றாரு, எதிர்கட்சி தலைவர் பவன் கல்யாண் அவரும் வந்து விரதம் இருக்காரு.
அதனாலதான் சொல்றேன், இதெல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் டிராமாவா தான் தோணுது.
இல்ல துஷ்யந்த்
பதினோரு நாள் நான் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க நீங்க நிறைய ஆன்மீக நீங்க இந்த entire scenario sequence of events குரோனாலஜியில எடுத்து பாருங்களேன். இந்த ஒரு அக்யூசேஷனை சந்திரபாபு நாயுடு வைக்கும் பொழுதே பிஜேபி ஐடி செல் வந்து சோஷியல் மீடியால ரொம்ப ஆக்டிவ் ஆயிட்டாங்க. ஒரே நாடு ஒரே அம்மாங்கிற பேர்ல ஒரு சோஷியல் மீடியால ஒரே போஸ்ட் எவ்வளவு வைரல் ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். அச்சு பெசகாம ஒரு ஃபுல் ஸ்டாப் கமா கூட மாத்தாம எப்படி எல்லாரும் ஒரு மெசேஜை ஷேர் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்.
அவங்க அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போச்சு,
ஆமா, ஆஹ் எங்க அம்மாவுக்கு வந்து ரெண்டு மூணு வருஷமா வந்து எங்க அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, திருப்பதி லட்டு சாப்பிட்டா எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுதுன்னு.
ஒரே போஸ்ட்.
அப்பெல்லாம் நான் அதை சீரியஸா எடுத்துக்கல, இப்போ தெரியுதுன்னு ஒரே மெசேஜை ஃபுல்லா வந்து ஷேர் பண்றாங்க. ஆஹ் அது ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய செல்வகுமார் ஆகட்டும் இல்ல வினோஜ் பி செல்வம் ஆகட்டும், எந்த வித இதெல்லாம் அவங்களால வெரிஃபை பண்ண முடியாதா? ஏஆர் ஃபுட்ஸ் தான் வந்து பழனி பஞ்சாமிரதத்துக்கும் வந்து அவங்க நெய் சப்ளை பண்றாங்க, அப்ப பழனி பஞ்சாமிர்தமும் கண்டாமினேட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை எப்படி வைக்க முடியுது அவங்களால? அவங்களால வெரிஃபை பண்ண முடியாதா?
இல்ல அதுல ஆவின்ல இருந்து தான் போகுது.
ஆமா, ஆவின்ல இருந்து தான் போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஆவின்ல இருந்து தான் போகுது அப்படிங்கறத அரசாங்கம் தெளிவுபடுச்சது. பட் என்ன நோக்கம் இப்படிப்பட்ட ஒரு பொய்யை பரப்புதுல என்ன நோக்கம்? இன்னைக்கு காலையில சோசியல் மீடியால ஒரு போஸ்ட், இந்த ஏஆர் டைரி இந்த திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் இவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பாகிஸ்தான்ல இருக்கு அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறானுங்க. இதை வந்து முகமது ஜுபேர் அப்படிங்கிற ஃபேக்ட் செக்கர் வந்து அதை வந்து இது பண்ணி அதை மறுத்து அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சங்கி டூல் கிட்ட வந்து அவங்க வந்து நார்த் இந்தியால பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த கம்பெனி திண்டுக்கல்ல இருக்கு, அவங்க திண்டுக்கல்ல தான் அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவர் பதிவு பண்றாரு. அப்ப இது இது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா துஷ்யந்த் ஸ்ரீதர், ஜ ஜக்கி வாசுதேவ், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் இது போன்ற வலதுசாரி ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து அடுத்த டைலாக் கையில என்ன எடுக்கிறாங்கன்னா, இது போன்ற விஷயங்கள் வந்து தனியார் கையில இது இருந்ததுன்னா அறநிலையத்துறை இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே குறைவு. இது அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிறதுனால இவங்களுடைய பேச்சுலயே எவ்வளவு முரண்பாடு இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் இவங்களே சொல்றாங்க, கர்நாடகாவுடைய நந்தினி வந்து நெய் சப்ளை பண்ணும்போதோ இல்ல ஆந்திர பிரதேஷோடைய விஜயா வந்து நெய் சப்ளை பண்ணும்போதோ இந்த பிரச்சனையே வரல, இப்போதான் தனியார் கிட்ட டெண்டர் விட்ட அப்புறம் தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அரசாங்கம் நெய்ல வந்து கலப்படம் இல்லை அப்படின்னு நீங்க ஒத்துக்கிறீங்கன்னா அப்ப அரசாங்கம் வந்து சரியா தானே நடத்திட்டு இருந்தது. அப்ப அது அரசாங்கம் கையிலேயே அந்த அறநிலையத்துறை இருக்கிறதுல என்ன தவறு இருக்க போகுது? அப்ப நீங்க தனியார் கிட்ட நீங்க எப்போ வந்து சி இது வந்து ஒரு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிறத தாண்டி இது வந்து ஒரு வணிகமா மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சம் லட்டு வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்றாங்க அப்படின்னா அதற்காக எவ்வளோ விஷயங்கள் அவங்க ப்ரொக்யூர் பண்ண வேண்டியிருக்கு.
அந்த பிரசாதம் காசு கொடுத்தா வாங்கணுமா?
ஆமா, அந்த பிரசாதம் நீங்க காசு கொடுத்து தான் வாங்கணும். அதுல இருக்க சின்ன சைஸ் லட்டு வந்து ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய் வரைக்கும் லட்டூஸ் இருக்கு. அது முன்னெல்லாம் ஒருத்தருக்கு இவ்வளவு லட்டு தான் அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் நீங்க கவுண்டர்ல போய் நீங்க எவ்வளவு லட்டூஸ் வேணும்னாலும் நீங்க வாங்கலாம். நீங்க காசு கொடுத்தா உங்களுக்கு லட்டு கிடைக்கும். முந்நூறு ரூபாய் ஸ்பெஷல் தரிசனம். நீங்க அங்க போய் கால் கடுக்கெல்லாம் நிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. முந்நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களை வந்து ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் மூலமா கொண்டு போயிடுவாங்க. ஆனா பெருமாளை நீங்க ரெண்டு செகண்ட் தான் பார்க்க முடியும். நீங்க அங்க நின்னு மனசார பெருமாளை பார்க்க கூட முடியாது. ஜெர்கண்டி ஜெர்கண்டின்னு பின்னால இருந்து ஒருத்தன் தள்ளிட்டே இருப்பான் உங்களை. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து திருப்பதி கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு. நீங்க போய் சாமி முன்னால நின்று மனசார சாமியை வேண்டணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எவ்வளவு பேருக்கு பிராக்டிக்கலா திருப்பதிக்கு போறவங்களுக்கு இருக்கும் அப்படின்ட்டு நீங்க அது ஒரு பெரிய கேள்விக்குறி. நிறைய பேர் சொல்லுவாங்க, அங்க போய் நின்று ரெண்டு நிமிஷம் நிம்மதியா சாமியை கூட எங்களால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு அது கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு அப்படிங்கறத உண்மை. அப்போ உங்களுக்கு இவ்வளோ சொத்து இருக்கு. Tirupati Devasthanam is one of the richest temples in India. ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி அவங்களுக்கு வருமானம் வருது. லட்டு விற்பனை நிலையம் மட்டும் ஐநூறுல இருந்து அறுநூறு கோடி அவங்களுக்கு வருமானம் வருது. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் நீங்க நீங்க கடவுளுக்காக நீங்க பிரசாதம் பண்றீங்க, அது தூய்மையா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, உங்க பக்தர்களுடைய மனசு புண்படக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படிங்கும் பொழுது அதற்கான ரா மெட்டீரியல்ஸை நீங்களே ரெடி பண்ணலாமே. ஒரு டேரியை ரெடி பண்ணி அதுல இருந்து பாலை எடுத்து தூய்மையா நெய்யை எடுத்து செய்யறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? எவ்வளவு கோடிக்கணக்கில் உங்களுக்கு வருமானம் வருது. ஒரு state of the art laboratory, நேத்து ஷாம்லா ராவ் பேசும்பொழுது சொல்றாரு, திருப்பதியில இது போன்ற விஷயங்களை செக் பண்றதுக்கு ஒரு லெபார்டரியே இல்ல. இன்னைக்கு என்டிடிபி வந்து எங்களுக்கு செவன்டி ஃபைவ் லேக்ஸ் டொனேட் பண்ணியிருக்காங்க. நான் சொல்றேன், ஒரு ஸ்டேட் ஆஃப் the art லெபார்டரியை establish பண்றதுக்கு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கோடி ஆகும். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இருபது கோடிங்க. ஆயிரத்தி ஐநூறு கோடி உங்களுக்கு வருமானம் வருது, அதுல இருபது கோடி உங்களால செலவு பண்ண முடியாதா? அப்போ நீங்க பிரைவேட்னு நீங்க கொண்டு போய் டெண்டர்னு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு கிலோ பியோர் கீ நீங்க மார்க்கெட்ல வாங்க போனீங்கன்னா இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் விலை விற்குதுங்க. நீங்க பிரைவேட்னு போயிட்டீங்க, கான்ட்ராக்டர்ஸ்னு போயிட்டீங்கன்னா அடல்ட்ரேஷன்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் டெஃபினட்டா இருக்காது, நீங்க டினை பண்ண முடியாது.
இல்ல, இப்ப இப்ப துஷ்யந்த் கூட துஷ்யந்த் கூட சொல்லியிருந்தாரு, ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறதுனால இந்த
சி அதுதான் வந்து அதுதான் இவங்களுடைய அரசியல் நோக்கத்தை ரொம்ப தெளிவா வெளிப்படுத்துது. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு கிறிஸ்துவர், அதனால வந்து வேணும்ட்டே இவங்க வந்து இந்து மதத்தை புண்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வேணும்ட்டே வந்து அடல்ட்ரண்ட்டை மிக்ஸ் பண்ணாங்க. என்ன ஜெகன்மோகன் ரெட்டி வந்தா ஒவ்வொரு லட்டுவையும் பர்சனலா அவ புடிச்சு வச்சாருங்க. அடல்ட்ரேஷன் நடக்குதுன்னா நீங்க யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கணும்? சப்ளை பண்ணக்கூடிய அந்த கான்ட்ராக்டரை நீங்க கேள்வி கேட்கணும். சப்ளையை இங்க வாங்குறாங்கல்ல, இங்க நீங்க அவங்களுடைய டெண்டர் டாக்குமெண்ட் எடுத்து பாருங்க, எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கு அவங்களுடைய டெண்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ரெண்டு இருக்கு, டெக்னிக்கல் பிட்டு, ஃபினான்ஷியல் பிட்டுன்னு ரெண்டு பிட்டு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டெக்னிக்கல் பிட்டை நீங்க ஸ்டேஜை பாஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களால ஃபினான்ஷியல் பிட்டுக்கே வர முடியும். டெக்னிக்கல் பிட்டை நீங்க பாஸ் பண்ணணும். நீங்க வந்து டெக்னிக்கல் பிட்டுக்கு நீங்க அப்ளை பண்றீங்கன்னா உங்களுக்கு டிடிடில இருந்து ஒரு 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 குழு வந்து வரும். வந்து உங்க ஃபேக்டரியை ஃபுல்லா செக் பண்ணுவாங்க. நீங்க எங்கேருந்து உங்களோட மில்கை சோர்ஸ் பண்றீங்க, அதோடைய சில்லிங் வந்து நீங்க எப்படி பண்றீங்க, அதை எப்படி நீங்க மெயின்டைன் பண்றீங்க, உங்க கிளென்லினஸ் என்ன, நீங்க எப்படி நெய் மேனுஃபேக்சர் பண்றீங்க, என்ன டெம்பரேச்சர்ல நீங்க ஸ்டோர் பண்றீங்க, அதை எந்த கண்டெய்னர்ல நீங்க டிரான்ஸ்போர்ட் பண்றீங்க, உங்களுக்கு என்ஏபிஎல் உடைய அக்ரெடிடேஷன் இருக்கா, எஃப்எஸ்எஸ்ஏ கிட்ட இருந்து நீங்க சர்டிபிகேட் வாங்குறீங்களா, இவ்வளோ விஷயம் செக் பண்ணி அவங்க அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க ஃபினான்ஷியல் பிட்டுக்குள்ளேயே போக முடியும். இன்னைக்கு ஏஆர் டைரி வந்து ஒரு டெண்டர் அவங்க எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த டெக்னிக்கல் பிட்டெல்லாம் இவங்க கிராஸ் பண்ணி தானே வந்திருப்பாங்க. அப்ப அதெல்லாம் செக் பண்ணி தானே நீங்க கொடுக்குறீங்க. இது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்த ஃபினான்ஷியல் பிட் கான்ட்ராக்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டெய்னரும் இங்கேருந்து அனுப்பும் பொழுது சம்பந்தப்பட்ட அந்த கான்ட்ராக்டர் அதுக்கான என்ஏபிஎல் அக்ரெடிட்டட் லெபார்டரியிலேருந்து அவங்க சர்டிபிகேட் வாங்கணும், அக்மார்க் சர்டிபிகேட் வாங்கணும். இந்த சர்டிபிகேட் ரெண்டுத்தையும் அந்த கன்சைன்மெண்ட்டோட அட்டாச் பண்ணி அங்க அனுப்பணும் திருப்பதிக்கு. திருப்பதிக்கு மேல போகணும் அப்படின்னா கீழ் திருப்பதியில இருந்து மேல திருப்பதிக்கு போறதுக்கு இந்த ரெண்டு சர்டிபிகேட்டும் இல்லைன்னா முதல்ல டேங்கரையே மேல அனுப்ப மாட்டான். அங்க போய் அங்க போனப்புறம் அந்த டேங்கர்ல இருக்கிற சீலை உடைக்கும் பொழுது இந்த சம்பந்தப்பட்ட அந்த கம்பெனி ஆள் ஒருத்தரும் டிடிடிசி அபிஷியலும் ஒருத்தர் இருக்கும் பொழுதுதான் அந்த அந்த கண்டெய்னரோட சீலே வந்து உடைக்கப்படுது. இது இல்லாம
சர்டிபிகேட்டை கொடுக்கறது யாரு? ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா?
என்ஏபிஎல் அக்ரெடிட்டட் லெபார்டரி இருக்கும். அது it's central government accredited laboratory தானே. அவங்க கொடுக்கக்கூடிய சர்டிபிகேட் இருந்தா தான் மேலேயே போக முடியும். அந்த கண்டெய்னரோட சீலை நீங்க உடைக்கும் பொழுது அங்க இன்ஹவுஸ் டெஸ்டிங் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்கேருந்து எடுத்து அவங்களுக்கு பிரைவேட் லெபார்டரி எதுவும் இல்லைங்கிறனால அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணி சில லெபார்டரிஸ்க்கு அனுப்புறாங்க. இந்த மாதிரி நிறைய கண்டெய்னர்ஸ் ரிஜெக்ட் ஆயிருக்கு. சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்திலேயே நிறைய, அதை ஜெகனே சொல்லியிருக்கிறாரு. சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட பதினெட்டு டேங்கரோ என்னமோ அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. எங்க ஆட்சி காலத்துல கூட நாங்க அதை பண்ணியிருக்கிறோம். யாருமே see this is political suicide. யோசிச்சு பாருங்களேன். பெரும்பாலான ஹிந்துக்கள் போகக்கூடிய ஒரு கோவில், ஆந்திராவுடைய கேஷ் கவ் அந்த கோவில். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெரும்பா பெரும்பான்மை இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதுவும் ஆட்சியில இருந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தெரிஞ்சே இதுல வந்து இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த பண்ணா அது ஒரு பொலிட்டிக்கல் சூசைடு இல்லையா? அதை அதை கூடவா யோசிக்க மாட்டாரு ஜெகன்? அவ்வளோ எவ்வளவு பெரிய முட்டாள் அரசியல்வாதியா இருந்தா கூட இந்த அடிப்படை தெரியாதாங்க.
ஜெகன் மேல நமக்கு ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் இருக்கலாம். எனக்கு பர்சனலா அவர் மோடிக்கு ஆதரவாக நிறைய விஷயங்கள் செஞ்சார் அப்படிங்கிற விமர்சனம் எங்க இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல ஜெகன் தப்பு பண்ணியிருப்பாரு எனக்கு சத்தியமா தோணல. அப்போ இது அரசியல் ஆக்கக்கூடிய ஒரு முயற்சி. அவருடைய மதத்தை சுத்தி காட்டி இன்னைக்கு என்ன சொல்றாங்க பாருங்க, கிறிஸ்துவர்கள் வந்து ஊடுருவிட்டாங்க, டிடிடி டிடிடி தேவஸ்தானம் அந்த போர்டு போர்டுடைய மெம்பர்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்களேன், எல்லாரும் அப்படியே யோக்கிய சிகாமணிகளா? அங்க இருக்கிற பேர் பாதி பேர் மேல கேஸ் இருக்கு. சேகர் ரெட்டி மேல இல்லாத கேஸா? அப்புறம் இன்னொரு ஒரு ரெட்டி இப்ப கூட ரீசெண்டா ஒரு கேஸ்ல வந்து அப்ரூவராலாம் இருந்தாரு சரத்சந்திர ரெட்டி, அவர் மேல இல்லாத கேஸா?
இல்ல அந்த குழுல வந்து தன்னுடைய சொந்தக்கார கூட அவர் இணைச்சுக்கிட்டாரு.
ஏன் இப்ப கூட தான் பிஜேபியோடைய ஒரு எம்பி இருக்கிறார். அதுல எல்லா காலகட்டத்திலையும் எல்லா அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களும் அங்க இருந்திருக்கிறாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ரொம்ப அப்படியே சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்களோ இல்ல யோகிய சிகாமணிகளோ கிடையாது. அப்ப அவங்க ரன் பண்ணக்கூடிய ஒரு டிடிடில நீங்க எப்படி ஊழலே இருக்காதுன்னு எதிர்பார்ப்பீங்க? எனக்கு it doesn't come as a surprise at all. இதெல்லாம் நீங்க லாங் பேக் நீங்க இதை எதிர்பார்த்திருக்கணும். அப்போ இதெல்லாம் நடக்குது, உங்களுக்கு உண்மையிலேயே உங்களுடைய புனிதத்தை மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, பகவான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம், அவருக்கு படைக்கக்கூடிய பிரசாதம் ரொம்ப முக்கியம்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்திலே இதற்கு வந்து நீங்க ஒரு லேப் செட் பண்ணிருக்கலாமே. அப்பவே நீங்க நிறைய டேங்கர்ஸ் ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்கல்ல, கர இது கண்டெய்னர் அடல்ட்ரேட்டட் கண்டென்ட்னு ரிஜெக்ட் பண்ணி அமைச்சிருக்கீங்கல்ல. அப்ப ஏன் தோணல உங்களுக்கு? அப்பவே நீங்க ஒரு லேப் செட் பண்ணணும்னு தோணலையா? ஏங்க கோஷாலா ஊர் ஊருக்கா கோஷாலா இருக்கீங்க, பசுவதை த தடை சட்டம் எல்லாம் கொண்டு வர தெரியுது, மாட்டெல்லாம் கொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஏங்க திருப்பதியில அவ்வளவு இடம் கூடவா இல்ல? ஒரு பத்தாயிரம் மாடை பிடிச்சி கட்டுங்க. அங்க வரக்கூடிய பால்ல இருந்து அங்க வரக்கூடிய நெய்ல இருந்து உங்களால பண்ண முடியாதா? அதற்கான கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குல்ல. இல்லாதவங்க அவுட் சோர்ஸ் பண்ணலாம், உங்களுக்கு இருக்கிற கெப்பாசிட்டி தானே. Make in India, make in India, தற்சார்பு தற்சார்புன்னு பேசுறீங்கல்ல, வலதுசாரி ஆதரவாளர்கள் தானே இதெல்லாம் பேசுறீங்க. அப்ப அதை பண்ண வேண்டியது தானே.
இல்ல இப்ப அதுல வந்து இப்ப நூறு நாள் ஆட்சி, நூறு நாள் சாதனைன்னு எதுவும் சொல்ல முடியல சந்திரபாபு நாயுடுவால. அதுக்கு தான் இதை வந்து பேசியிருக்கிறாரு.
இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து சிக்ஸ் பாயிண்ட் அஜெண்டா என்னமோ சொன்னார் அவருடைய இதுல, அவருடைய தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னாரு. இன்னைக்கு வந்து ஃபண்ட்ஸே இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒன்றிய அரசு கிட்ட கேட்டா அவங்க எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இல்லைன்னா கடன் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில இருக்கும்போது பென்ஷன்லாம் ஏத்தி கொடுக்குறேன்லாம் வேற எலெக்ஷன் ப்ராமிஸ்ல சொல்லியிருந்தாரு. ஆயிரம் ரூபாய் என்னமோ ஏத்துறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. வந்து நூறு நாள் ஆகுது, அவரால் ஆறுல ஒன்ன கூட நிறைவேற்ற முடியல. அப்ப மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, எதிர்கட்சிகள் அதை விமர்சனமா வைப்பாங்கல்ல. அப்ப இதுல இருந்தெல்லாம் எப்படி எல்லாத்தையும் டைவர்ட் பண்றது? இவர் பவன் கல்யாண் பண்றதெல்லாம் வந்து அப்பட்டமா தெரியுது இல்ல, it is a political drama அப்படின்ட்டு. ஒரு காலத்துல நீங்க பேசின வீடியோஸே இன்னைக்கு வைரல் ஆகுது. பீஃப் எல்லாம் சாப்பிடலாம், அதுல என்ன தப்பு இருக்குன்னு ஒரு காலத்துல நீங்க பேசியிருக்கிறீங்க. You are married to a Christian, உங்க பசங்க கிறிஸ்டியன் ஃபேத்தை ஃபாலோ பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதே மதத்தின் மீது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை எப்படி உங்களால வைக்க முடியுது? அப்ப இதெல்லாம் தெரியுது இல்ல, அப்பட்டமா தெரியுது இல்ல, இதெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜுக்காகவும் ஒரு அரசியல் ஆதாயத்துக்காகவும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்னு.
இல்ல பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இதைத்தான் போலரைசேஷன் அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியலே அதுதானங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் வேற என்ன அரசியல்?
இல்ல இல்ல பிஜேபி வேற, தெலுங்கு தேசம் வேற இல்ல.
ஆரோக்கியமான அரசியல் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? இல்லையே. தெலுங்கு தேசம் இன்னைக்கு வந்து ஒரு கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற கதை தான். இன்னைக்கு அவங்கள கூட சேர்ந்துட்டு இன்னைக்கு எந்த அளவுக்கு இறங்கிட்டாரு பாருங்க அவரு. அவர் பெரிய செக்யூ அவர் வந்து அவர் வந்து ஒரு பெரிய செக்யுலர் லீடரெல்லாம் நான் பார்க்கலங்க. முன்னாலேயும் பல நேரங்கள்ல அவர் வந்து இந்த மாதிரி மதவாத விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. ஏன் போன எலெக்ஷன்ல பேசலையா? நான் ஜெயிச்சா திருப்பதிக்கு போவேன், ஜெகன் ஜெயிச்சா ஜெருசலம் போவாரு, நான் பகவத்கீதை வைப்பேன், அவர் பைபிளை வைப்பாருன்னு பேசினவர் தானே அவரு. அவர்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்க முடியும்?
ஆனா அந்த எலெக்ஷன்ல வந்து மக்கள் ஜெகனை தானே ஆதரிச்சாங்க.
கரெக்ட்.
ஆ, ஆ.
அப்ப இன்னைக்கு அவங்களுக்கு வேற வேற என்ன குற்றச்சாட்டு நீங்க வைக்க முடியும்? அவரை மதத்தை அடையாளம் பண்ணி தானே இன்னைக்கு இங்க அரசியல் பண்ண வேண்டியிருக்கு. இல்லைன்னா அவர் திரும்ப கேள்வி கேட்பார்ல, நூறு நாள்ல இவ்வளவு விஷயங்கள் ப்ராமிஸ் பண்ணீங்களே, என்ன செஞ்சீங்கன்ற கேள்விக்கு இங்க இவங்க கிட்ட பதில் இல்லைல்ல. அப்ப மக்களை திசை திருப்ப வேற என்ன பண்ண முடியும்? அண்ட் இவங்களுடைய இவங்க ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிற அஜெண்டா தானே, தனியார் கைகள்ல வந்து கோவிலை ஒப்படைக்கணும், அரசாங்கம் வந்து கோவில்களை வந்து வழி நடத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இவங்க ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிற ஒரு பாலிடிக்ஸ் தானே இது. அப்ப இது எல்லாமே இதைத்தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், யாரு ஹிந்து சென்டிமெண்ட்ஸை வந்து ஹர்ட் பண்றாங்க அப்படிங்கறத யோசிச்சுங்க. இந்த என்டையர் பொலிட்டிக்கல் டிராமால பாதிக்கப்படுறது உண்மையான பக்தர்கள்ல, உண்மையா திருப்பதிக்கே பெருமாளை வேண்டிட்டு உண்மையா அங்க போகக்கூடிய பக்தர்களுக்கு இன்னைக்கு வந்து இது வந்து ப்ரிலிமினரி ரிப்போர்ட் தான். நாளைக்கு இது போன்ற விஷயங்கள் இல்ல. இன்னும் உண்மையிலே சந்திரபாபு நாயுடு வந்து சொல்றது உண்மையா இருந்ததுன்னா, சப்ஸ்டான்ஷியேட் பண்றாருன்னா அவர் அலிகேஷன்ஸை ஒரு சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வைக்க வேண்டியது தானே. இன்னைக்கு ஜெகன் தைரியமா சொல்றாருல, நீங்க வந்து சுவோமோட்டோவா சுப்ரீம் கோர்ட் கூட எடுத்து நடத்தட்டும் இந்த கேஸை, நான் தைரியமா சந்திக்கிறேன், எனக்கு மடியில பயம், இது கனம் இருந்தா தானே வழியில பயம், எனக்கு அதை பத்தி பயம் இல்லைன்னு அவர் தைரியமா சொல்றாரு. பண்ண மாட்டாங்கங்க இந்த மாதிரி மதம் விஷயங்கள்ல வந்து இவ்வளோ இறங்கி வந்து பண்றதுங்கிறது பொலிட்டிக்கல் சூசைட் அப்படிங்கிறது ஒரு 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 பொலிட்டீஷியனுக்கு தெரியாத விஷயமா? இதெல்லாம் அடிப்படை இல்லை. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை, ஒரு பேஸ்லெஸ் குற்றச்சாட்டை வைக்கிறது ஒரு இவங்களுடைய அஜெண்டாக்கா. உண்மையிலே யார் ஹிந்து சென்டிமெண்ட்ஸ் அஃபெக்ட் பண்றாங்க அப்படின்னா உண்மையான ஹிந்து பக்தர்களுடைய மனசை புண்படுத்துறது இது போன்ற மதவாத அரசியல்வாதிகள் தான். இன்னைக்கு லட்டு வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கூட ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிப்பான்ல அந்த லட்டு வாங்குறதுக்கு. நாம எல்லாருமே சரி நமக்கு அது
இல்ல நிறைய நிறைய ட்ரோல்ஸ்லாம் வந்துருச்சு. ஏன்னா புரட்டாசி மாசம் அதுவுமா திருப்பதி லட்டு சாப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரியான.
அதுதான் சொல்றேன். இப்போ யாரு யாரு வந்து இதை கேலு கூத்தாக்குனா, யார் இதை கேலி கூத்தாக்குனா, எந்த கட்சி இதை கேலி கூத்தாக்கிடுச்சு? இந்த இந்த ஒரு விஷயத்த, மதம் சார்ந்த நம்பிக்கை சார்ந்த விஷயத்த என்ன இப்படி ரோட்டுக்கு கொண்டு வந்து இதை வந்து ஒரு ஒரு மீம் மெட்டீரியலா மாத்துனது யாரு? அப்போ ஆமா, அப்ப அவங்களுடைய அஜெண்டா என்ன?
சந்திரபாபு நாயுடு தான்.
இதுல உண்மையிலேயே அவர் சின்சியரா ஹிந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை மதிக்கக்கூடியவரா இருந்தார்னா, இதுல கல இந்த இந்த கன்சைன்மெண்ட்ல வந்து இப்படி கலப்படம் இருக்குன்னா அது ஒண்ணுக்கு ரெண்டு லேபரேட்டரிக்கு அனுப்பி அன்டினைபிள் ப்ரூஃபோட அவர் வந்து பிரஸ் மீட்ல உட்காந்து பேசியிருந்தாருன்னா we would have appreciated him. Adulteration இருந்தா தப்புங்க. அப்ப நீங்க டெண்டர் ப்ராசஸை மாத்துங்க, இல்ல டெண்டர் வேல்யூவை ஜாஸ்தி. இன்னைக்கு வந்து கேன்சல் பண்ணிட்டு நானூத்தி எழுபது ரூபா பர் லிட்டர் கீ அப்படிங்கிறதுல கேஎம்எஃப்க்கு கொடுத்துட்டாங்க அவங்க.
ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை விரும்புறாங்களோ விரும்பலையோ டெண்டர் நடக்குங்க. யாருமே எந்த கம்பெனியுமே ஆறு மாசத்துக்கு மேல சப்ளை பண்ண முடியாது. ஆறு மாசத்துக்கு மேல மீண்டும் ஒரு கம்பெனி சப்ளை பண்ணணும்னா திரும்பியும் அவங்க அந்த டெண்டர் ப்ராசஸ்ல they have to compete. அப்போ இதுல நீங்க என்டையர் ப்ராசஸ்ல அடல்ட்ரேஷன் நடந்திருக்குன்னா இதுல நீங்க யாரெல்லாம் நீங்க வந்து சம்பந்தப்பட்ட அந்த விஷய கன்சைன்மெண்ட் சப்ளை பண்ண கான்ட்ராக்டரை நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இதை அங்க வாங்குறாங்கல்ல டிடிடி ஆஃபீஷியல்ஸ், அவங்கள நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அங்க லட்டு செய்யக்கூடியவங்க அவங்கள நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அவர்கள் எல்லாருமே இந்துக்கள் தானே. வைணவ பார்ப்பனர்களை தாண்டி அங்க எத்தனை பேர் இருக்க முடியும் லட்டு செய்யற இடத்துல?
லட்டு அவங்க மட்டும் தான் செய்வாங்களா?
அவங்க மட்டும்தான் செய்யணும். அது வந்து அபிஷியலாவே சொல்லியிருக்கிறாங்க, வைணவ பார்ப்பனர்கள் தான் செய்யணும்னு. அப்ப இந்த ஹிந்துக்கள் எல்லாம் நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்டீங்க, விட்டுட்டீங்க. ஆனா ஒரு தனிநபர் அவர் கிறிஸ்துவருங்கிற ஒரு விஷயத்தை காரணம் காட்டி அவரை மட்டும் நீங்க வந்து குற்றம் சொல்றீங்க, அவரை குற்றவாளியா நிறுத்துறீங்கன்னா அது அநியாயமா தெரியலையா உங்களுக்கு?
ஏன் மத்த மத்தவங்க இல்ல, இப்ப அந்த லட்டு வந்து புனிதமா இருக்கணுன்றதுக்காக அவங்களும் அவங்க மட்டும் செய்யணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல, அது அவங்களுடைய வழக்கங்க, அவங்க சொல்றாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சுத்தமா மனசுல சாமியை நினைச்சுக்கிட்டு அந்த நம்பிக்கையோட யார் செஞ்சாலும் அந்த பிரசாதத்தை கடவுள் ஏத்துக்கோங்க. அப்படி ஏத்துக்கிட்டாதான் அது கடவுள். எனக்கு அதுல பர்சனலா என்னோட ஒப்பீனியன் கேட்டீங்கன்னா எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆனா அவங்க இது ஆகம சாஸ்திரப்படி வம்சாவழியா இதுதான் நடந்துட்டு இருக்கு, இந்த வைணவ பார்ப்பனர்கள் தான் இதை செய்யணும், அதற்கு வந்து அவங்களுக்கு வந்து அதை தலையெல்லாம் ஷேப் பண்ணிப்பாங்க அவங்க.
ஓ! ஆ.
அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு, அந்த லட்டு செய்யறதுக்குன்னு நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்கு. சரி, அது அவங்களுடைய சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கறதுனால யாரும் பெரும்பாலான மக்கள் அதுல இன்டர்ஃபியர் பண்றது இல்லை. நம்ம அதையே கேள்வி கேட்போம். நம்ம என்ன பர்சனலா என்ன பொறுத்த வரைக்கும் உண்மையான பக்தி அப்படிங்கிறது கடவுள் வந்து பிரிச்சு பார்க்காது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்லையா? அப்ப உண்மையான பக்தியோட கடவுளை மனசுல நினைச்சுக்கிட்டு சுத்தமா யாரு செஞ்சாலும் அந்த பிரசாதத்தை வந்து புனிதமா அந்த கடவுள் ஏத்துக்கோங்க. அப்படி யார் செஞ்சு கொடுத்தாலும் அதை மனசார ஏத்து சாப்பிட்றவன் தான் உண்மையான பக்தன். அந்த லாஜிக்கெல்லாம் நம்ம இவங்க கிட்ட, இந்த வலதுசாரி ஆட்கள் கிட்ட நம்ம அதெல்லாம் அந்த லாஜிக்கெல்லாம் பேச முடியாது. ஏன்னா அதெல்லாம் கேட்டா ஆகம விதிகள் அப்படிம்பாங்க, எங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிம்பாங்க, வம்சாவழியா வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. மனிதத்தை தாண்டி மதம் வந்து மண்டைக்கில ஏற்க ஏறினவங்க கிட்ட நீங்க லாஜிக் வந்து நீங்க பேச முடியாது. பட் அட்லீஸ்ட் பெரும்பாலான பக்தர்கள் அவங்களுடைய சென்டிமெண்ட்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது போன்ற குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுக்கு முன்னால ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும்ல. ஒரு வாரம் பேசுவாங்க, நீங்க பாருங்களேன். இந்த பரபரப்பெல்லாம் ஜஸ்ட் ஒரு வாரம் தான். இந்த நூறாண்டு நூறு நாள் ஆட்சி காலத்துல என்ன பண்ணீங்கன்னு செய்யறதுக்கு டைவர்ட் பண்றதுக்கான அட்டென்ஷன். அடுத்து வேற ஏதாவது ஒரு நியூஸை கிளப்பி விட்டுட்டு இதை கடந்து அப்படியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நோ ஒன் will father. இதனால லட்டு சேல்ஸும் பாதிக்கப்பட போறது கிடையாது. நாலு லட்சம் லட்டு விற்கிற இடத்துல அஞ்சு லட்சமா விற்கும், அவங்களுக்கு வருமானம் தான் ஜாஸ்தியாகும். எங்க டெண்டர் விடுறீங்களோ அங்க கமிஷன் இருக்குங்க. எந்த அரசாங்கம் இருந்தாலும் அது நடக்குங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும் யாரும் இதெல்லாம் ரிலீஜன், மத நம்பிக்கை அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு. Religion is become commercial. அதனால கமர்ஷியலைஸ் எங்க கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சோ அங்க கரப்ஷன் இருக்க தாங்க செய்யும். You cannot deny that at all.
நன்றி, நன்றி மேடம். Thanks.